Hi friends, நம்ம ஆன்லைன் இன்கம் சென்டரில் ஆன்லைன் மூலமாக எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான் நம்ம ஓவர்வியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக youtube மூலமாக எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். youtube மூலமாக என் என்ன பண்ணுனா நிறையா பணம் சம்பாதிக்கலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் சிம்பலை வந்து கிளிக் பண்ணுங்கள். youtube மூலமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னாக்க நம்மளுடைய வியூவர்ஸை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். நம்மளுடைய வியூவர்ஸை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணுறாங்க, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எந்த மாதிரியான லெவலில் இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய அப்லோட் வீடியோஸ் வந்து நம்மளுடைய கண்டென்ட் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து அதிகமாவாங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா நம்ம வியூவர்ஸ் வந்து பத்தாயிரம் வியூவர்ஸை தாண்டும் போது மட்டும்தான் நம்மளுடைய ஏர்னிங்ஸே யூடியூப்பில் கால்குலேட் ஆகும். ஸோ நம்மளுடைய வியூவர் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ பொதுவாக நம்மளுடைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது நம்ம வீடியோ வந்து யூடியூப்பில் ஃபஸ்ட்டு பேஜில் வந்துச்சு அப்படின்னாவே நம்மளுடைய வியூஸ் வந்து அதிகமாகிறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்த வர்ற வியூவர் வந்து பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு அவங்க டைப் பண்ணும்போது அதில் வர்ற லட்சக்கணக்கான வீடியோவில் வந்து நம்ம வீடியோ அவங்க முன்னாடி வந்து நிற்கணும். அப்படி அவங்க நி முன்னாடி நிற்கிற பட்சத்தில் தான் வந்து நம்மளுடைய வியூ ரேட் வந்து அதிகமாகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதை பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய டைட்டில் நம்மளுடைய டைட்டில் வந்து கரெக்டாக அட்ராக்டிவான ஒரு டைட்டிலை நம்ம சூஸ் பண்ணணும். டைட்டில் மட்டும் சூஸ் பண்ணால் பத்தாது, நம்ம அந்த வீடியோ கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் டேக்ஸ் இது வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த டிஸ்கிரிப்ஷன் அண்ட் டேக்ஸை வச்சு தான் வந்து நம்மளுடைய வீடியோவோட ரேட்டிங் வந்து அதிகமாகும். ஸோ அதை வச்சு தான் வந்து நம்மளுடைய வீடியோ வந்து அவங்க ஃபஸ்ட் பேஜில் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோனுடைய வியூஸ் ரேட்டிங்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து இன்னொரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து சோசியல் நெட்வொர்க்ஸ். இந்த சோசியல் நெட்வொர்க்கில் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலமாகவே நம்மளுடைய வியூஸ் ரேட்டிங் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அதிகமாகிறதுக்கு வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி சாதாரணமாக நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இல்லை பிளாகர் ஐடி, twitter எதுவாக இருக்கட்டும், அதில் வர்ற வீடியோஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வீடியோஸ் வந்து யூடியூபோட லிங்காக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய youtube லிங்க்கை வந்து இந்த சோசியல் நெட்வொர்க்ஸில் வந்து நம்ம ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து நம்மளுடைய வீடியோனுடைய ரேட்டிங்கை வந்து நம்ம அதிகமாக அதிகப்படுத்த முடியும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். எப்போதுமே ஆன்லைன் இன்கம் சென்டரோட இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதனுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.